Hey guys, இது Crazy Facts Tamil. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது New year ல நடந்த ஃபன்னியான சம்பவங்கள் தான். New year நைட்டு பன்னெண்டு மணிக்கு கவுண்ட் டவுனை போட்டுட்டாங்க. அந்த நேரம் பார்த்து இவரோட போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. போனு ஆன் ஆகிறதுக்குள்ள கவுண்ட் டவுனே முடிஞ்சு போய் New year ஏ பிறந்துருச்சு.
அட பாவீங்களா, இப்படி ஒரு அற்புதமான காட்சியை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஃபோனு ஆனே ஆக மாட்டேங்குது. இதுக்கு தான் ரேம் அதிகமாக உள்ள ஃபோனை வாங்கணும்.
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன என்ன, எல்லாமே போச்சு.
New year க்கு எல்லாரும் வழக்கமா வீட்டு வாசல்ல தான் ஹாப்பி New year னு கோலம் போடுவாங்க. ஆனா தம்பி எங்க எழுதிருக்கான் தெரியுமா?
செம்மையாகிறப்பா. ஏய் சூப்பராகிறப்பா.
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருக்குமே சிரிப்பு வருமே.
எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போகும்போது இந்த ஃபேமிலி மட்டும் டைம் டிராவல் பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு போயிட்டாங்க போல.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
New year நைட்டு பன்னெண்டு மணிக்கு கப்பல்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? ஆனா அதுவே நம்ம பசங்களாம் என்ன பண்றானுங்க தெரியுமா?
ஏப்பா கப்பல்ஸ், New year எப்படி வேணா செலிப்ரேட் பண்ணலாம், அதுக்குன்னு இப்படியா பப்ளிக்கா பல பேர் வயிறு எரிய செலிப்ரேட் பண்றது? அங்க பாரு, ஆம்பட்டு பேர் வானத்தை பார்க்காம உங்க வாயே பார்த்துட்டு இருக்கானுங்க.
ஏட்டையா பொறாம
லைட்டா.
இதுல இந்த பசங்களும் பொண்ணுங்களும் பபுல மாட்டியாயிட்டு பண்ண சம்பவங்கள் இருக்கே, நீங்களே பாருங்க.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்திடுறோம்.
தூக்கிட்டு போறப்ப அதான் வத்தி அடிச்சிட்டீங்களே, பாடி எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்டோம்னே.
பாடியா?
இந்த பொண்ணுங்களா குடிச்சிட்டு இந்த அட்டகாசம் பண்ணும்போது நம்ம பசங்களா என்ன தெரியுமா பண்ணணுங்க?
மச்சான் இங்க வாடா, ஒருத்தன் குடிச்சிட்டு மட்டையா கிடக்குறான். அவனோட ஷூ எனக்கு தான், என் சைஸ் கரெக்டா இருக்கும், நல்லா இருக்கேன். ஏய் ஒயிட் ஷூ.
ஏ மச்சான், அந்த ஷூ நல்லா இருக்கு, எனக்கு வேணும் குடுறா.
ஏய் டேய், எனக்கு தான் குடுறா டேய்.
என்னடா பொத்து பொத்து விழுகுறாங்க?
இங்க மட்டும் இல்ல, பின்னால மொத்தமா விழுந்து கிடக்குறாங்க.
ஐயோ, என்னடா டெட் பாடி மாதிரி கிடக்குறானுங்க. டேய் இந்தாடா.
பண்ற அட்ராசிட்டி எல்லாம் பண்ணிட்டு போலீஸ பார்த்ததோ இந்த மது பிரியர் பண்ண சம்பவம் இருக்கே.
போச்சா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir. ஏய் மச்சான், உள்ள நிறைய பைத்தியம் வாயன் செம காமெடியா இருக்கு. போ போ உள்ள போ. சார் மேட்டர் போட்டு எடுக்கிறானே சார், அதான் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
என்ன?
Thank you.
அநியாயத்துக்கு போலீஸ்க்கு மரியாதை கொடுக்குறானே. New year நைட் அடிச்ச சருக்கு இவருக்கு காலையில வரைக்கும் தெரியல போல.
இப்ப நான் தானே இந்த ஊரோட டாப்ல இருக்கேன்.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். இப்ப நான் தான்டா ஊரோட கீ அழுகிறேன்.
கிறிஸ்மஸ் அன்னைக்கு சாண்டா கிளாஸ் கிட்ட இவர் ஒரு ஆசையை கேட்டிருக்காரு போல. ஆனா சாண்டா கிளாஸ் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. ஊரே ஜாலியா New year கொண்டாடிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் சோகமா இருக்காரு, என்னவா இருக்கும்?
ஏப்பா, New year அன்னைக்கு உலகமே சந்தோஷமா இருக்கு, வயசானவெல்லாம் சந்தோஷமா இருக்கா? சிறு வயசு பையன் நீ ஏன் இப்படி கண்கலங்கி உட்காந்துருக்க? டிக்கெட்டு பணம் இல்லையா? வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லையா? பிரச்சனை என்ன சொல்பா, முடிஞ்சா நான் தீர்த்து வைக்கிறேன்.
பிரச்சனை தீர்த்து நீ அவையா யாராவே நான் எதுக்கு இருக்கேன்? பேசப்படாது.
ஆய் வருதுண்ணே. ஏன்னா உங்களுக்கு வராதானே? என்னண்ணே ஒரு மனுஷனோட அர்ஜென்ட் புரியாம.
அண்ணே ஒரு கலர் லைட் கொடுண்ணே, New year ஜாலியாக கொண்டாட போறேன். ஐயா எங்கடா என் தொப்பியை காணோம்? டேய் எவன்டா என் தொப்பி எடுத்தது? என்னடா எல்லாரும் அதே மாதிரி லைட்டை போட்டிருக்கீங்க, எவன்டா எடுத்தீங்க? இப்போ நான் எவன்டா கேட்கறது? அட பாவீங்களா, New year அதுமா புது வருஷத்துல ஆட்டையை போடுறீங்களா?
बड़े खतरनाक लोग हैं।
No, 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 no.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
New year எதுமா கேக்கு வெட்டலான்னு பார்த்தா காசு இல்ல. சரி அதுக்குன்னு வெட்டாம எப்படி?
இப்படிதான் நான் ரோட்ல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை மிதிக்கல.
ஏலே ஏழை இப்படி பண்றீங்க? எனக்குன்னே வருவீங்களாடா டேய்.
साले को बम से उड़ा दूंगा, एक बार हाथ में आ जाए तो।
போதையில தர எது படி எதுன்னு தெரியாம போயிட்டு இருக்குதுங்களே. டேய் அங்க படி கட்டி இருக்குன்னு சொல்லி கூட்டு போங்கடா. இந்த பொண்ணுங்களா படிச்சு முன்னேறுவாங்கன்னு பார்த்தா இப்படி குடிச்சு முன்னேறிக்கிட்டு இருக்காங்களே.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
தம்பி ஸ்கேட்டிங் நல்லா தான் பண்றேன், அதுக்குன்னு ரொம்ப ஓவரா பண்ணாதப்பா, விழுந்துட போறேன். சார் நாங்களாம் விழ மாட்டோம், ஸ்ட்ராங்கா இருப்போம்.
பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு பார்த்திருப்போம். இந்த அக்கா இருக்காங்களே, இவங்க பட்டாசுக்கு ஸ்டெப் போடுறதுதான் ஃபேமஸ்.
நெக்ஸ்ட்.
Excellent, wonderful, marvellous. இதை இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
New year அன்னைக்கு பைக் ரேஸ்ல ஈடுபடாதீங்கன்னு போலீஸ் பல தடவை சொல்லியும் ஈடுபட்டா என்ன ஆகும் தெரியுமா?
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியா தான் இருக்கும். எதிரியால மறுபடி எந்திரிக்கவே முடியாது.
New year அதுமா பைக் டயர்ல என்னத்தையோ கடத்திட்டு வரானுங்க. என்னன்னு பார்த்தா
இந்த கடத்தல்ல சம்பந்தப்பட்டவன் எவனா இருந்தாலும் உத, யாரா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணு. நான் இருக்க உனக்கு கடத்தல் வழக்கு சிறப்பு பிரிவு அதிகாரியா உன்னை நியமிக்கிறேன். அசிஸ்டன்ட் கமிஷனரா உன்னை ப்ரமோட் பண்றேன்.
அப்படி பைக் டயர்ல என்னதனா வச்சு கடத்திட்டு வரானுங்கன்னு பார்த்தா பிஸ்கட்டு. என்ன கோல்டு பிஸ்கட்டான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, பார்லேஜி பிஸ்கட்டு. ஏமா ஸ்கைலாண்டனை கொளுத்தி விட்டா ஓகே, அது எங்க போய் விழுந்துச்சு தெரியுமா?
Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda.
New year night நடந்த கேம் பார்ட்டில சிஎம் சீட்டுக்கு கூட யாரும் இப்படி அடிச்சுக்க மாட்டாங்க போல. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.